ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வல்லாரக்கீரை பொடி தான் பார்க்க போகிறோம். வல்லாரக்கீரையை வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி நிழல்லே காய வச்சுருந்தேன். 2 நாளுக்கு அந்த மாதிரி நிழலில் வச்சுருந்தேன். இந்த மாதிரி சலசலன்னு சத்தம் கேட்குது பாருங்கள், இந்த அளவுக்கு ஆகிடுச்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், மிளகு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். அப்புறம் பார்த்திங்கன்னா எள் எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளை எள் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக ஒரு பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் காஞ்சதுக்கப்புறம் மிளகாயை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாய் வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, இது மூணும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இப்போது எள்ளும் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இது படபடன்னு பொரியும். பொரிஞ்ச உடனே டக்குன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து மாற்றி கொட்டிக்கோங்க. தீயாத எடுத்துக்கோங்க. பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து மாற்றி கொட்டிக்கலாம். இப்போது வல்லாரக்கீரையை போட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். நிறைய கீரை போடாதீங்க. இது நான் வந்து ஒரு கட்டு கீரை வாங்கினது தான். இது ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினது. 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா எல்லாமே டபுளாக சேர்த்துக்கோங்க. அப்படியே நான் இப்போ என்னென்ன போட்டனோ அது டபுளாக சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல்லு வரும், நல்லா இருக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. அவ்வளோதான், ஒரு மாதிரி வாசனை வரும் இது இப்போது வதக்கும் போது. அந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்து மாற்றி கொட்டிக்கலாம். இது எல்லாம் ஆறின பிறகு இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கல் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சி டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நம்ம இட்லி தோசைக்கு அப்புறம் சாப்பாட்டில் நெய் ஊற்றியும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friend, thank you for வாட்சிங். Bye bye.